Taste Daily. Taste the Daily.
நாட்டில் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நடந்தேறிய சம்பவத்திலும் நிகழ்விலும் முகம் சுளிக்க வைக்கும் அளவிற்கு தங்களது அரசியல் லாபத்திற்காக வஞ்சனைகள் செய்யும் வானர கூட்டம் ஒன்று இருந்து கொண்டேதான் இருக்கும். அந்த வகையில் விஷச்சாராயத்தின் விபரீதத்தால் தங்களது குடும்ப எதிர்காலத்தை தொலைத்து நிற்கதியாய் நிற்கும் குடும்பங்களை வைத்துக் கொண்டு அரசியல் லாபம் ஈட்ட பார்க்கின்றனர் தமிழகத்தில் இரட்டை வேடம் போடும் இரட்டை இலை பங்காளிகள். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து ஐம்பது பேர் பலியான நிலையில் அது பற்றி விவாதிக்க கோரி அமளியிலும் அராஜகத்திலும் ஈடுபட்டதால் அதிமுக எம்எல்ஏக்கள் மொத்தமாக அவையில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். அப்போது போலீசாருக்கும் அதிமுக எம்எல்ஏக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்படவே, ஏன் அடிக்கிறீங்க, பாரு ஆட்சி மாறும் என்று விரலை உயர்த்தி ஆக்ரோஷமாக உன்னை கவனிச்சுக்கிறேன் என்பது போல எடப்பாடி பழனிசாமி எச்சரிக்கை செய்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் தொடங்கி இரண்டாவது நாளாக பத்து மணிக்கு சட்டசபை கூட்டம் தொடங்கியது. அதிமுக எம்எல்ஏக்கள் கருப்பு சட்டை அணிந்து வந்தனர். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து ஐம்பது பேர் பலியான நிலையில் ஏராளமானவர்கள் சிகிச்சையில் உள்ளனர். இதனை குறிப்பிடும் வகையிலும் இதுதான் நேரம் என்பது போல ஆளும் கட்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அவர்கள் கருப்பு சட்டை அணிந்து வந்திருந்தனர். சபை தொடங்கியதும் அதிமுக எம்எல்ஏக்கள் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் பற்றி விவாதிக்க வேண்டும் என்று கூறியதால் அதற்கு கேள்வி நேரம் முடிவடைந்த பிறகு அனுமதிக்கப்படுவதாக கூறப்பட்டது. ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. சில எம்எல்ஏக்கள் சபாநாயகர் இருக்கை முன்பு வந்து போஸ்டர்களை கையில் ஏந்தி அமளி செய்து அராஜகத்தில் ஈடுபட்டனர். இதனால் சபையை நடத்த முடியவில்லை. இதையடுத்து அவர்களை வெளியேற்ற சபாநாயகர் அப்பாவு உத்தரவிட்டார். இதையடுத்து காவலர்கள் அமளி செய்த அதிமுக எம்எல்ஏக்களை குண்டுக்கட்டாக வெளியேற்றினர். அப்போது இருக்கையில் இருந்த எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் சட்டசபையில் குழப்பம் ஏற்பட்டது. அதன் பிறகு அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்டனர். வந்ததே வம்பு இழுக்கத்தான் என்பது போல வீம்பு காட்டிய அதிமுக கட்சியினர் சட்டசபைக்கு வெளியே வந்த நிலையில் அதிமுக எம்எல்ஏக்களுக்கும் போலீசாருக்கும் இடையே திடீரென்று வாக்குவாதம் ஏற்பட்டது. அதாவது எம்எல்ஏக்களை போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கியதற்கு எம்எல்ஏக்கள் அவர்களிடம் எதிர்ப்பு தெரிவித்து அராஜகத்தில் ஈடுபட்டனர். ஆனாலும் போலீசார் அதிமுக எம்எல்ஏக்களை சூழ்ந்து கொண்டு நின்றனர். இதனால் நெரிசல் போன்ற சூழல் உருவானதால் திடீரென்று எடப்பாடி பழனிசாமி கோபமடைந்தார். தான் ஒரு கட்சியின் தலைவர் என்றும் தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பில் இருப்பவர் என்றும் சிறு துளியும் யோசிக்காமல் உண்மையான எடப்பாடி பழனிசாமியின் முகம் இதுதான் என்றும் காட்டும் வகையில் போலீஸ் அதிகாரிகளை நோக்கி ஏய் ஏய் என கூறி ஆள்காட்டி விரலை உயர்த்திய எடப்பாடி பழனிசாமி, ஏன் எங்களை அடிக்கிறீங்க, பாரு ஆட்சி மாறும் என கொந்தளித்தார். அதேபோல் அதிமுக எம்எல்ஏ கடம்பூர் ராஜுவும் போலீசாருக்கு எச்சரிக்கை செய்தார். இது தொடர்பான வீடியோ தற்போது இணையதளங்களில் வெளியாகி பரவி வருகிறது. எதிர்பாராத வேளையில் மக்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் போது அதற்கான தீர்வினை அரசு ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்கும் போதும் அதற்கான திட்டங்களை வகுக்கும் போதும் எதிர்க்கட்சியில் இருக்கும் அதிமுக ஏதாவது அரசியல் லாபம் ஈட்டலாமா என யோசித்துக் கொண்டே தனது அரசியல் காழ்ப்புணர்ச்சியை காட்டி வருகிறது. விஷச்சாராய விபரீத பலியால் துடிக்கும் மக்களின் மனங்களை பற்றி சற்றும் சிந்திக்காமல் அதில் என்ன குளறுபடி செய்து ஆளும் கட்சியை வீழ்த்தலாம், அதன் மூலம் மக்கள் செல்வாக்கை பெறலாம் என்ற குறுகிய மனப்பான்மையோடு செயல்படுவது முகம் சுளிக்க வைக்கிறது. ஒரு நல்ல அரசியல் கட்சி என்றால் இப்படியான இக்கட்டான சூழ்நிலையில் ஆளும் கட்சிக்கு துணை நின்று அந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்வது, மக்களின் நலனை எப்படி பாதுகாப்பது என்று அமளியில் ஈடுபடாது, ஆர்ப்பாட்டம் செய்யாது அமைதியாய் கலந்தாலோசிக்க வேண்டும். அதை விடுத்து அராஜகம் செய்தால் காவல்துறை மட்டுமல்ல, காண்போரெல்லாம் அடிக்கத்தான் பாய்வார்கள்.
Taste Daily. Taste the Daily.